வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நாளைக்கு என்ன நாள்? ஓட்டர்ஸ் டே. ஓட்டு போடுறது ஜனநாயக கடமை. ஓட்டு போடுங்க. எந்த கட்சிக்கு போட்டாலும் போடுங்க, நம்மளும் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. நம்ம வச்சா நம்மளுக்கு சோறு. இருந்தாலும் ஓட்டு போடுறது நம்ம ஜனநாயக கடமை. நம்மளுடைய கடமை நம்ம கரெக்டாக பண்ணிடலாம். சூரியே என்ன பண்ற?
கண்ணு குத்துண்ணி
துணி மாட்டிக்கிறியா? ஏ லுங்கி கச்சிச்சு எனக்கு. மூஞ்சி துவச்சிட்டு வர்றாரு, வந்து மூஞ்ச துவச்சிக்கிறேன். மூஞ்சி துடைக்கவா?
ரா ரா
ஆ
நாராயணம் நேஞ்சி நாராயணம் நேஞ்சி நாராயணம் நேஞ்சி நாராயணம்
என்னது? ஓ அதுவா? ஓட்டு ஓட்டு போட சொல்றியா?
கோலத்தை வாசல்
ஓ ஓட்டு ஓட்டு ஓட்டு.
அப்போ கோலத்தை வாசல்
ஆ வாசல் வாசல் விசாரிக்கிறையா? சரி சரி. அவன் இந்த வீட்டில் உக்காந்துன்னு இந்த ரோட்டில் இந்த கம்பி இருக்கு இல்லைங்களா, இது வழியாக போகிறவன் வரணும் பார்ப்பான்.
எங்கடா பாபு
டிவியில் வேறு வந்துச்சா ஓட்டு? ஆ சரி சரி, பாரு பாரு. அவனுக்கு டிவி தான் உலகம். டிவியில் டிவியில் வந்துச்சான். நான் தான் தப்பாக சொல்லிட்டேன். ஆனால் ரோட்டில் போகிறவங்க இதில் பார்த்தா கொஞ்சோண்டு தான் தெரியும். வெளி உலகத்தை பார்க்காம இப்படிதான் நம்ம இருக்க முடியும் நம்மளால். சத்தியமாக ஒரு நாலு நாள் ஒரு நாலு நாள் ரெண்டு நாள் அப்படியே டுவெண்ட் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ரூம்லேருந்து பார்த்தா நான் அவன் பைத்தியம் தான் முடிக்கும். பட் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
ம்
அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு டீ காபி இன்னைக்கு டீ காபி நான் இட்லி இட்லி தோசை காலை பகல் சாப்பாடு இட்லி தோசை வடைக்காய் அப்படா கண்ணா தோசை ஆ புகழ் வல்லப்பண்ணம் வல்லப்பண்ணம் இந்த துணங்க வாங்க பாய் கேக்கபா பாய் கேக்கம்மா உன்னை தந்திய உன்னையும் தந்தைய கடமை
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும்.
லோட்டா லோட்டா
இந்த கிளாஸ் ரொம்ப நாளாக கேட்டிருந்தான், எனக்கு புரியவே இல்லை. கடைசியில் இந்த மாதிரி கிளாஸில் அவன் தண்ணி இது இது வந்து ஒரு வாட்டி உனக்கு இது வாங்கி தந்தேன் லெமன், அதை குடிச்சிட்டான். இதை கேட்டு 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 இப்போ தான் இதை க்ளீன் பண்ணி தொடக்கி இதில் குடிக்கணும்னு அவன் ஆசையாக. இது இவனுக்கு சின்ன சின்ன விஷயமாக தோன்றது, நம்மளுக்கு சின்ன சின்ன விஷயமா தோன்றது, இவனுக்கு இதெல்லாம் பெரிய விஷயம். இந்த குடி குடிச்சிக்காம அவனுக்கு பெரிய விஷயம், அவ்வளோதாங்க. நம்மளுக்கு மிக சாதாரணமாக தோன்றிய விஷயமெல்லாம் இவனுக்கு பெரிய விஷயம். நம்ம சாதாரண நடந்துடுறோம், இவனுக்கு அது நடக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயம். அப்படிதான் லைஃப், அவ்வளோதாங்க. நம்ம நம்மளெல்லாம் ஆண்டவன் நல்ல இடத்துல வச்சிருக்கான்னு சந்தோஷப்படணும்.
Tin tin tin. Ra. Tin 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 tin.
ம்
Tin tin tin.
டிங் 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 டிங். ஆ right.
Tin tin.
நீங்கள் யாருக்குன்னா வாழைப்பழம் டிங் டிங்குன்னு காமிக்கிறீங்களா? சூரிய காமிக்கிறான் பாரு.
Walapan tin tin tin.
ஆ
Karena
ஆ சரி, ஓகே. நான் இன்னும் சொல்ல வந்தேன், மறந்துட்டேன். ஓகே, மறுபடியும் ரிமைண்ட் பண்ணுறேன். லாஸ்ட் ரெண்டு வீடியோ நான் சொல்லிட்டேன். ஆ சரி, லாஸ்ட் ரெண்டு video நான் சொல்லிட்டேன்.
Bimbo papa.
விதை ஃபவுண்டேஷன் ஒரு ஆர்கனைசேஷன் பிளட்டு கேம்ப் நடத்துகிறாங்க, பிளட்டு தேவைன்ட்டு. அந்த பிளட்டு யாருக்குன்னா கேன்சரால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், பெரியவங்கள குழந்தைகள், and blood bleeding blood bleeding அதுன்னு சொன்னாங்களே, நான் மறந்துட்டேன். இங்கிலீஷில் சரியாக வராது எனக்கு, ஏதோ ஒன்று. அந்த மாதிரி பிளட்டு ப்ளீட் ஆகிற குழந்தைங்களுக்கு, கிட்ஸு குழந்தைங்களுக்கு ஒரு ரத்த தான முகாம் நடத்துகிறாங்க எக்மோர் குழந்தைகள் நல மருத்துவத்தில். அங்கே வந்து விதை ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு ஒரு குரூப் நடத்துகிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை நாலு அன்னைக்கு, இன்னைக்கு வேலைனா வெள்ளி சனி ஞாயிற்றுக்கிழமை காலைல எட்டு மணிலேருந்து மாலை ரெண்டு மணி வரைக்கும் பிளட்டு கொடுக்க விருப்பம் உள்ளவங்க.
Hmm. Koin, untuk koin, வெள்ளி.
ஜீல விடு, ஜீல விடு, ஜீல விடு, அவத்தர ஃபுல் ஆ நாளைக்கு வெள்ளிக்கிழமை சிறுவாபுரி கோயிலுக்கு போனோம், அதை நானும் பண்ணுறோம்.
பூ அன்
பிளட் டொனேட் பண்ண விருப்பம் உள்ளவங்க அங்கே போய் பண்ணுங்கள். ஒரு கேன்சர் குழந்தைங்களுக்கு ஆகும், ஓகேங்களா? கேன்சரால் பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கு உங்களுடைய பிளட்டு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். காலைல ஃபஸ்ட்டு வீடியோவில் சொன்னேன், எவ்வளோ தான் விஞ்ஞானம் முன்னேறி இருந்தாலும், நிலாவுக்கு ராக்கெட் விட்டாலும் சரி, செவ்வாய் கிரகத்துக்கு ராக்கெட் விட்டாலும் சரி, பூமியை ஐநூறு ஆயிரம் அடி தோண்டி தண்ணி எடுத்தாலும் சரி, எண்ணெய் எடுத்தாலும் சரி, இவ்வளோ பண்ணுற சயின்ஸால் ஒரு சொட்டு ரத்தத்தை உருவாக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி ரத்தத்தை நம்ம கடவுள் கொடுத்துருக்காரு. அதை வந்து ஒரு நல்ல வழியில் இந்த மாதிரி முடியாதவங்களுக்கோ இந்த மாதிரி கேன்சர் பேஷண்ட்டுங்களுக்கோ கொடுத்தா ரொம்ப ரொம்ப சிறப்பு, நல்லது. தானத்திலே சிறந்தது அன்னதானம், ரத்த தானம். அன்னதானம் நம்ம எதனா மேரேஜ் ஃபங்க்ஷன் பண்ணோம், கோயிலில் பண்ணோம், போட்டுருவோம். ரத்த தானம் உயிரை காப்பாற்றும், ஓகேங்களா? அன்னதானம் பசியை போக்கும், ரத்த தானம் உயிரை காப்பாற்றும். நாம் ஒரு ஒரு உயிரை காப்பாற்றுறது ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு கிடைக்கும். மறந்துடாதீங்க. விதை ஃபவுண்டேஷன் எக்மோர் ஹாஸ்பிட்டலில் காலையில், எக்மோர் சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டலில் காலையில் எட்டு மணிலேருந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும். நான் டிஸ்கிரிப்ஷனில் யாரை காண்டாக்ட் பண்ண சொன்ன நம்பரும் தரேன். தயவு செஞ்சு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த டொனேட் பண்ணலாம். நான் இன்றைக்கி போய் டொனேட் பண்ணுவேன் கண்டிப்பாக. நம்ம பிளட் டொனேட் பண்ணுறதால நம்ம ஒன்றும் ஆக போகிறதில்ல. உடம்புல புது ரத்தம் உற்பத்தி ஆகும், உடம்பு தெம்பாக இருக்கும். That's all. Okay, பயப்படவே தேவையில்லை.
நடுது.
உங்கள் டாக்டர்கிட்ட நீங்கள் கேட்டுக்கோங்க.
அத்தம்மா நடுது.
ரத்தம் நல்லது பார்த்தீங்களா? சூரி கூட சொல்கிறோம்.
நடுது.
அத்தம் கூட நெடுது.
ரத்தம் கொடுத்தா என்ன, ஒருத்தருக்கு உயிரோடு இருப்பாங்களா செத்துருவாங்களா?
நெடுது.
நல்லது, உயிரோடு இருப்பாங்க, சாக மாட்டாங்க. சாக போகிறவங்களும் நம்ம ரத்தம் தரோம், அப்படி தானே? நல்லதானே அது? சூரிய கூட ஒரு நாலேஜ் இருக்கு பாருங்க, ரத்தம் நல்லது.
நெடுது.
சரி கொஞ்சம் வெயிட் பண்ண, ஊட்டி கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு.
Wait wait.
Wait wait wait. சரி ஒரு குட்டி கதை சொல்லாமா? ஆமாம், ஃபோன் வருது ஃபோன் வருது ஃபோன் வருது.
ஊ
ஆ சொல்லாமா? ஒரு முயல் கதை ஒன்று இருக்குது.
ஊ ஊ.
அந்த கதையை கேட்டால் உங்களுக்கு மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். சரி நாளைக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? அருமையான ஒரு கதை. Thank you. Wait பண்ணுங்க வெயிட் பண்ண, ஊட்டிட்டு வந்துடுறேன் நான். wait Wait wait.
Wait wait.
அப்பா முருகா பாய் போடு.
பாய் போட்ட கண்ணம்மை.
ஆ good night.
குண்ணம்மை.
நாளைக்கு என்னது? நாளைக்கு வெள்ளிக்கிழமை.
வெள்ளி.
என்ன பண்ணுவாங்க எல்லாம்? என்ன பண்ணுவாங்க? ஓட்டு ஓட்டு போட சொல்ல எல்லாரையும்.
ஓட்டு.
ஓட்டு போடு.
ஓட்டு போடு.
யாருக்கு?
ஓட்டு போடு. நிமித்தியா.
சரி, அவனு அவனுக்கு தெரிஞ்சு அதை சொல்கிறேன்.
அண்ணா.
ரைட், ஓகே ஓகே. சரி சரி, மோட்டர் மிச்சா மோட்டர் மிச்சம் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
அண்ணா. ஆப்பு.
தாயகத்தின் சுதந்திரமே எங்கள் கொள்கை, தன்மானம் ஒன்றேதான் எங்கள். Okay, good night.
நிமித்தியா.
இதுவா? ஆமாம்.
நிமித்தியா.
ஆ சரி, ஓகே, குட் நைட்.
ஓட்டு போடு.
ஆ குட் நைட் குட் நைட்.
நிமித்தியா.
அது சொல்லக்கூடாது, தப்பு.
குண்ணம்மை.
யாருக்கு என்ன பிடிக்குதோ அவங்க போட்டுக்கிட்டோம், ஓகேவா? நம்ம சொல்லக்கூடாது. ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்கும், இன்னொருத்தர் இன்னொருத்தர் பிடிக்கும், யாருக்கு இன்னும் பிடிக்குதோ போட்டுக்கிட்டோம். Good night. பொத்தி பொத்தி.
குண்ண. பொத்து பொத்து மொட்டு போ. பொத்து பொத்து மொண்டு போ. பொத்து பொத்து மொண்டு போ.
ம்
பொத்து பொத்து மொண்டு போ. பொத்து பொத்து மொண்டு போ.
Good night.
ஒன்று.
ம்.
நாலு பாக்கம். எடு. நாலு பாக்கம் கப்ப கப்ப கப்.